ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் விடியற்காலை 4 மணியிலிருந்து 2 ஒயின் ஷாப் பக்கத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சரக்கு கள்ளத்தனமாக ஓடிட்டு இருக்கு. இதை பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் செய்தியாக வெளியிட்டும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும், அவர்களை தவறு என்று சொல்லக்கூடாது. ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து இங்கே சமயபுரத்தில் சரக்கு விங்க நான் சொல்ல போகிறாரு. இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கணுங்கிற குறுகிய அந்த நோக்கத்தில் பண்ணுறாங்க. யாருக்கும் 10 ரூபா செய்யவும் மாட்டாங்க, அந்த கட்சிக்காரவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. அந்த கட்சிக்காரவங்களே நொந்து போய் இப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் கட்சியில் உள்ள கிளை செயலாளர் முத கொண்டு நாங்கள் வறுமையிலே வாடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இதே நிலைமை தான் அதிமுகவிலையும் இருந்துச்சு, ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. ரெண்டு கட்சியும் ஒரு ரெண்டு திராவிட கட்சியும் ஒரே மாதிரி தான். இங்கே கூடுதலாக அடிப்பாங்க, அங்கே கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஊழல் முறைகேடுகளை தவறுகளை சுட்டி காட்ட எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்பு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி இங்கே முன் வருவாரான ஒருபோதும் முன் வர மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை அந்தந்த காலகட்டத்தில் அவ்வப்போது வாரத்தில் 3 நாள் மீடியா முன்னாடி பேட்டி கொடுக்குறாங்க அம்மையார் சசிகலா அவர்கள். 2026 ஸ்டாலின் சசிகலா, அம்மையார் சசிகலா இப்படியான போட்டி இருந்தால்தான் விறுவிறுப்பாக இருக்கும், ஒரு போட்டியாக இருக்கும். இல்லையென்றால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகங்கிற கட்சி கிட்டத்தட்ட 8 தொகுதியில் டெபாசிட் இழந்து போச்சு, கட்டுத்தொகை இழந்து போச்சு. என்ன கிட்டத்தட்ட 14க்கும் மேற்பட்ட இடத்துல 4வது இடத்துல போயிருக்கு. பல பூத்துகளில் 1 ஓட்டு, 2 ஓட்டு, 4 ஓட்டு வாங்கியிருக்கு. சில தொகுதியில் 8% மட்டுமே வாங்கியிருக்கு. இப்படியான நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே போய் கொண்டு இருக்கிறங்கிற செய்தியை நம்ம தான் தொடர்ந்து வெளியிட்டிருக்கோம். அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில் 2026 தேர்தலில் சந்திக்கும் போது 175 தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்பதை ஆணித்தரமாக நாம் சொல்கிறோம். நாம் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் தமிழ்நாடு முழுவதுமாக எடுத்த ஒரு கணிப்பு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் தேர்தலை சந்திக்கும் போது 175 தொகுதி வெற்றி பெறும்னு நம்ம சொல்கிறோம்னா ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா 200 தொகுதியில் முதலமைச்சர் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். முடியாதுங்க, அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அவருடைய கணிப்பை வந்து முறியடிக்கிற வகையில் 234 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெரிவிக்கிறார். இந்த அறநிலைத்துறையில் எவ்வளோ ஊழல் முறை நடக்குது, சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் அந்த ஆத்தாவுக்கே பொறுக்காத அளவுக்கு எவ்வளோ ஊழல் முறைகேடுகளை செய்கிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிடுறோம். அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்துராமன் என்ற செயல் அலுவலர் மூலமாக காராம்பசு மாடுகள் கள்ளத்தனமாக கொள்ளை பொறி வழியாக விற்கப்படுகிறது என்பதை அந்த சம்பந்தப்பட்ட பாப்ஜகான்கிற ஒரு இஸ்லாமியரே நமக்கு தொடர்பு கொண்டு பெரிய அளவுக்கு சொன்னார். இந்த இந்து கோயில் வந்து புனிதமாக பார்க்கப்படக்கூடிய கோயிலுங்க, இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய இந்த காராம்பசு மாடுகள் கொண்டு போய் அங்கே விட்டோம்னா அங்கே வந்து முத்துராமன் வித்துப்புறாருன்னு சொல்லி பாப்ஜகான்கிறவர் இலுப்பூர்லேருந்து நமக்கு பல முறை பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ இந்த ஊழல் முறைகேடுகள்லாம் எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி சமயபுரம் நாள் ரோட்டில் உட்கார்ந்து ஒரு போராட்டம், ஏன்னா இந்த ஒயின் ஷாப்பில் காலையில் 4 மணிலேருந்து சரக்கு ஓடுதுங்கிறத தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரா? மாட்டார். அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி என்பதை சுத்தமாக இழந்து செத்த பாம்பு மாதிரி ஆகிப்போச்சு. அது உயிரோட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. உயிரோட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டுமேயானால் அது அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையேற்று 2026 தேர்தலில் சந்திக்கும் போது தான் அது சாத்தியம், இல்லை என்றால் சாத்தியமில்லை. அதே போல் வேளாண்மை துறை, வணிகத்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பல்வேறு துறைகளில் முக்கியமாக வேளாண்மை துறையில் தாங்க பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. ஊழல் முறைகேடு என்பது வேளாண்மை துறையில் ஆறாக கடலாக பெருகி ஓடிக்கொண்டு இருக்கிறது. பல கட்டங்களில் நம்மளை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், செத்த பாம்பை எத்தனை தடவை அடித்தா என்ன அப்படிங்கிற மாதிரி, செத்த மேலே எத்தனை ரயில் ஏறினா என்ன? நீங்கள் அந்த மாதிரி வேலைகளை செய்து மீண்டும் மீண்டும் ஏதாவது சிக்கலில் மாட்டி என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நாம் எதற்கும் அஞ்சு ஆள் கிடையாது. ஒரு விஷயம் எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமியோ ஏன்னா பொந்து வலையில் மாட்டிக்கொண்ட எலி போல இருக்கார். அதிமுக வந்து ஊழல் முறைகேடுகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட ஒருபோதும் அவர்களுக்கு எண்ணங்கள் கிடையாது. அதே போல அதிமுக வலிமையோடு நடத்த தெரியவில்லை என்பதற்கு சான்றாக சந்திரமோகன், அதாவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் என்பவர் போட்டியிட்டார். கிட்டத்தட்ட வெற்றி பெற வேண்டிய வேட்பாளர். இங்கு முத்தரையர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள் இல்லை என்பது வேறு விஷயம், முத்தரையர்கள் மிரட்டப்பட்டார்கள் என்பது வேறு விஷயம், முத்தரையர்கள் விலை போனார்கள் என்பது வேறு விஷயம், முத்தரையர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள் அவர்களுக்குள்ளே குதர்க்கத்தை ஏற்படுத்தினார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்தரையர்கள் அல்லாத சமுதாயம், வெள்ளாளரோ கள்ளரோ பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எப்படி வந்து பணத்திற்கு விலை போனார்கள்? அப்போ வெற்றி பெற வேண்டிய வேட்பாளர் எப்படி வந்து தோல்வியுற்றார்? இந்த கேள்வியை நம்ம வைக்கிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் கிழக்கு, மேற்கு, மத்திய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் இவர்களில் யாரையாவது ஒருத்தர் நம்ம பேர் சொல்லியே சொன்னாங்க. பரஞ்சோதியிலேருந்து ஜெயக்குமார்லேருந்து எத்தனையோ பேரை நம்ம சொன்னோம். யாரையாவது ஒருத்தரை எடப்பாடி பழனிசாமி பதவியை விட்டு நீக்கியிருந்தா அல்லது வந்து தற்காலிக நீக்கம், எப்படி தளவாய் சுந்தரத்தை பண்ணீங்க, தற்காலிக நீக்கமாவது பண்ணியிருந்தா, தற்காலிக நீக்கம்ங்கிறதே அதிமுகவில் கிடையாது. ஒரு சிங்கம் போல நடத்தி கொண்டிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கட்சியில் தற்காலிக நீக்கங்கிறதே கிடையாது. நீக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கக்கூடிய ஒரு போக்கெல்லாம் நடந்துச்சு. அப்படி ஒரு தற்காலிக நீக்கம் கூட பண்ணியிருந்தா எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு வலிமையோடு அந்த கட்சியை நடத்தி கொண்டு போனார்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர்களும் சில ஒன்றிய செயலாளர் மட்டும் வாங்கவில்லை என்று சொல்கிறார்கள், கட்சிக்கு வேலை பார்த்தார்கள் என்று சொல்கிறார்கள். சில ஒன்றிய செயலாளர்கள் 40 லட்சத்திலிருந்து 50 லட்சத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள், மறைமுகமாக வாங்கியிருக்காங்க, வேலையே செய்யலை, கிளை செயலாளர் முதல் கொண்டு பணம் கொடுக்கல. இப்படியான போக்குகளை எல்லாம் கையில் எடுத்து நடவடிக்கை எடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு ஒன்றிய செயலாளரையாவது நீங்கள் கட்சியை விட்டு நீக்கியிருந்தால் எடப்பாடி பழனிசாமி ஆளுமையோடு இருந்திருப்பார்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஆளுமையோடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த விதத்திலும் சுட்டி காட்டாமல் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கா? அப்படி பார்த்தா ஒரு வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், <clears throat> எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி மூலமாக இறக்குமதி செய்யப்பட்ட விஜய், தமிழக வெற்றி கழகம் என்பது பாரதிய ஜனதா கட்சி மூலமாக இறக்குமதி செய்யப்பட்டது. மத்திய உளவுத்துறை, இந்திய ஒன்றியம், அது சார்ந்த மத்திய அரசு, அது சார்ந்த மத்திய ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தரை களத்தில் இறக்கி விடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் வைகோவை இறக்கி விட்டாங்க. இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வைகோவை இறக்கி விட்டாங்க. ஈழத்தில் மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து உண்மையாக புரட்சி பண்ணார். ஆனால் அவர்களுக்கும் இந்திய அரசு, மத்திய அரசு எல்லாமே உதவி செஞ்சு அவர் கடைசி வரலையும் உதவி செய்கிற மாதிரி செஞ்சு எல்லா நாடுகளும் சேர்ந்து அந்த கதை. அதுபோல் சீமான் அவர்களை பயன்படுத்தினார்கள். சீமான் அவர்களை பயன்படுத்தி இந்த திராவிட கட்சிக்கு மாற்றாக தமிழ் தேசியம் என்ற ஒன்றை பேச வேண்டும் என்று அவருக்கு பெரிய அளவுக்கு நிதி உதவிகள் கொடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட 75 கோடி வாங்கியதாக திருச்சி சூர்யா அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மத்திய அரசு ஒருத்தரை களத்தில் இறக்கி விடும். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் சீமான்லேருந்து வைகோவிலேருந்து எல்லாத்துலேயும் களத்தில் இறக்கி விட்டுச்சு. இப்போ இறக்கி விடுறது யாருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய களத்தில் இறக்கி விட்டு, ஏன்னா அதற்கு முன்பாக திருமாவளவனை திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பிச்சு கொண்டு வர்றதுக்கு ஆதவ அர்ஜுனை யாரோ ஒருத்தர் லாட்ரி மன்னன் மார்டின் அந்த சம்பந்தப்பட்டவங்கெல்லாம் உள்ளே இறக்கி விட்டு திருமாவளவனை உள்ள வெளியிலேருந்து கழட்டி கொண்டு வர்றதுக்கு திருமாவளவனுக்கு ஒரு பெருந்தொகையை ஆதவ அர்ஜுன் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பேசிக்கிறாங்க. நான் சொல்லலைங்க, அப்படி பேசிக்கிறாங்க. அப்படி முயற்சி பண்ணி முடியலை. திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து திருமாவளவனை பிச்சு கொண்டு வர ஆதவ அர்ஜுன் அவர்களால் முடியவில்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, இன்னொரு ஆயுதமாக ஆதவ அர்ஜுனை வேற மாதிரி எப்படி விஜய் கூட ஜாயின் பண்ணி பயன்படுத்தி விஜய் கூட வந்து விசிகா கட்சியை, திருமாவளவன் கட்சியை கொண்டு வர்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி மூலமாக ஒரு சித்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது அம்பேத்கர் விழாவில் கூட கடுமையாக ஆதவ அர்ஜுனா வந்து பேசியிருக்கார், அப்படியே மன்னராட்சி நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி. திருமாவளவன் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அவருடைய கருத்துக்கும் எங்களுடைய கருத்துக்கும் மாற்று கருத்து நிறைய இருக்கிறது. அவருக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். அவரை கட்சியிலிருந்து நீக்கப் போகிறேன் என்ற ஒரு நிபந்தனையை திருமாவளவன் அவர்கள் வைக்கவில்லை. அப்ப எப்படி போகுது? விஜய் அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தான் களத்தில் இறக்கி இருக்கிறது என்பதை அந்த சிறுபான்மை ஓட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாமல் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு அந்த ஓட்டு போனுச்சுன்னா இங்கே ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிட்டத்தட்ட நெருக்கி குறவலையை நெருக்கிற மாதிரி நெரிச்சு சின்னத்தை முடக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் பாஜகவோட கூட்டணி வச்சு கூட்டாட்சி முறையில் கொண்டு வருவாங்க. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலைமையில கொண்டு வருவாங்க. அந்த நிலைமைக்கு போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அது பாஜக வந்தாலும் சரி, அம்மையார் சசிகலா வந்து அவைத்தலைவராக போனாலும் சரி வேலைக்கு ஆகாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அம்மையார் சசிகலா, OPS, EPS, TTV Dinakaran எல்லாத்தையும் இணைஞ்சு பாஜக ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை பாஜக திட்டமிட்டு வருகிறது. அந்த சிறுபான்மை ஓட்டுக்களை எடுப்பதற்கு யாராலும் முடியவில்லை. இப்போ சீமானால முடியலை. சீமான் வந்து மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போனார். அப்புறம் வந்து பாண்டியர்கள் பள்ளர்கள் பள்ளத்தில் இருக்கவன் மேட்டில் இருக்கவன்னு சொல்லி தவறான அரசியல் பண்ணி தன்னிடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் தவெக கட்சிக்கு போகக்கூடிய ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டு விட்டது. அதனால் இப்போ யாரை ஒரு ஆயுதமாக கேடயமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்னா விஜயை பயன்படுத்துகிறாங்க. அதாவது விஜயை பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன, அவர் கார் வாங்கினது கூட பாண்டிச்சேரியில் போய் வரி கட்டாமல் வாங்கிட்டார். அதுபோல் சொத்து வரி கட்டலை. என்ன அதாவது பிளாக் டிக்கெட்டும் லாட்ரி டிக்கெட்டும் ஒன்றா சேர்ந்துருச்சுன்னு சொல்லி ஆதவர்ஜனையும் விஜயையும் போட்டு இன்னைக்கு சமூக வலைத்தளம் கலாய் கலாய்னு கலாய்க்கிறாங்க. அப்படிப்பட்ட இருவரையும் பயன்படுத்தி இந்த சிறுபான்மை ஓட்டுக்களை பெற வேண்டும் என்பதற்காக திருமாவளவனை அங்கேருந்து பிச்சரணும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திருமாவளவனுக்கும் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று மனக்கசப்பை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த நிலைமையில இதுக்கெல்லாம் காத்திருந்து பாமக உள்ள போயிடலாம், விசிக வெளியில் வந்துச்சுன்னா பாமக உள்ள போயிடலாம்னு ஒரு திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி முதல்ல இருக்கணும். நீ ஆட்சிக்கு வாங்க வராம போங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அழியக்கூடாது. அந்த கட்சி நிரந்தரமாக தமிழ்நாட்டுக்கு தேவை. திமுக அதிமுக, திமுக அதிமுக. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசியத்தை பெரிய அளவுக்கு நம்பினார்கள். அந்த தமிழ் தேசியம் என்பது பாஜகவினுடைய பி டீம்ங்கிறது இன்னைக்கு உணர்ந்து போச்சு. ஏன்னா அண்ணாமலையே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாசமாக பேசுகிறார். அண்ணன் ஜீமா அண்ணன் ஜீமான்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுறாரு. ஏன்னா அவர் சைமன்கிற பேரோட வரல, ஏன்னா இவர் செபஸ்டின்கிற பேரோட வரல. எல்லாமே பொய்யாக இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய நிலைமையில் வர்றாங்க. நம்ம கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் எல்லோரையும் மதிக்கிறோம். ஆனால் உண்மையான பேரோட அரசியலுக்குள்ளே வரணும். அப்படி வராமல் போலித்தனமான அரசியலை செய்வதற்கான காரணங்கள் மத்திய அரசு ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்தி ஏமாற்றி கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்கே கீழேருந்து அடிப்படையிலேருந்து சமயபுரத்தில் கள்ளச்சந்தையில் விடிய காலையில் 4 மணிக்கு சரக்கு ஓட்டுறாங்கங்கிற விஷயத்துலேருந்து திருமாவளவன்லேருந்து ஆதவர்ஜுன்லேருந்து விஜயிலேருந்து அம்மையார் சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட சூழ்நிலை இப்படி தான். தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரணுமா வர வேண்டாங்கிறத மக்கள் முடிவு பண்ணணும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சட்டவிரோத செயல்களில் பெரிய அளவுக்கு ஈடுபட்டு கொண்டு ரவுடித்தனத்தை அடாதடி போக்குகளை ஏற்படுத்திக் கொண்டு நான் தான் ஏரியாவில் தாதாங்கிற மாதிரி பவர் பத்திரம் எழுதி பல பல நிலச்சுவான்தார்களை ஆண்டியாக்கக்கூடிய நிலைமையெல்லாம் செய்து பல மோசடி வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, வட்ட, நகர, சதுர செயலாளர்கள் முதல் கொண்டு செய்கிறார்கள். இந்த போக்கினை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டித்து சட்டவிரோத செயல்களில் மாவட்ட செயலாளர்களோ, ஒன்றிய செயலாளர்களோ, எம்எல்ஏவோ ஈடுபட்டால், அமைச்சரோ ஈடுபட்டால், முக்கியமாக அமைச்சர் தான் ஈடுபடுறாங்க, அவருடைய தரப்புகள் ஈடுபட்டால் அவருடைய பதவி பிடுங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவு போடணும். ஏன்னா அவர் தான் கட்சியில் இன்னைக்கு முக்கிய அங்கமாக இருக்கார். அப்படிங்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோத செயலில் ஈடுபடக்கூடியவர்களை தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, இதிலே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் பயனடைறாங்க. அவங்க நாளைக்கு ஓட்டு போடுவாங்களா, ஓட்டா மாறாதாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எதிர்கட்சியாக இல்லை, அது செத்த பாம்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுக்குழு சேர்ந்து அவரை பொதுச் செயலாளராக தேர்வு பண்ணலாம். எப்படி பண்ணாலும் தென் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை இழந்துவிடும். அந்த 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அதே நேரத்தில் திமுகவில் வந்து விசிகாவை பிச்சு கொண்டு வரலான்னு ஆதவ் அர்ஜுன் மூலமாக, பாஜகவில் இறக்குமதி செய்யப்பட்ட விஜய் மூலமாக சில ஏவுகணைகளை வீசி திமுகவுக்கும் விசிகாவுக்கும் மிகப்பெரிய மனக்கசப்புகளை ஏற்படுத்தி விட்டார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையானா ஆதவ் அர்ஜுன் மூலமாக இந்த விசிகா கட்சியை பிளவுபடுத்தாமல் விட மாட்டார். அதற்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் தான் அது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் லாட்டரியை நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வருவோம் கேரளா போலன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி, ஆதவ் அர்ஜுன் போல ஒரு மீட்டிங் போட்டு பேசியிருக்கிறாங்க. ஆனால் அது திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுபிடித்து உஷாராகிவிட்டது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து திமுகவுக்கு சில கோரிக்கைகளை வைத்து லாட்டரி சீட்டை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணும்போது ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் கொண்டு வரலாம் என்ற ஒரு நிலைமை இருக்கிற போது ஆதவ் அர்ஜுனன் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணியாக இருந்ததை உணர்ந்து கொண்டு லாட்டரியை வந்து கைவிட்டு விட்டார்கள். லாட்டரியை வந்து கைவிட்டது மிகவும் நல்லது. நம்ம ரகுபதி அமைச்சர் வந்து நம்ம பாராட்டுறோம். அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அழிந்து போய் கொண்டிருக்குது, அழிவு நிலைக்கு போய் கொண்டிருக்குது. அதாவது 70 லட்சம் ஓட்டுகள் வந்து உறுதியாக திமுகவுக்கு இருக்கு. அம்மையார் சசிகலா தலைமையில் திமுக போட்டி அப்படிங்கும்போது, அதாவது அம்மையார் சசிகலா ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு போட்டி அமைஞ்சாதான் அது வலுவான போட்டியாக இருக்கும். இல்லை என்றால் அது வந்து எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் வலுவில்லாத போட்டியாக இருந்ததோ அதே போல் ஆகிவிடும். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டி ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டால் அவர்கள் மீது ஏவல்களை விடுகிற போக்குகளை, ரவுடிகளை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களில் செய்தது. அதை செய்யாமல் ஒரு தவறு நடக்கிறது, இப்போ சமயபுரத்தில் கள்ளச்சந்தையில் சரக்கு ஓடுது நம்ம செய்தியை வெளியிடறோம்னா அதை தடுப்பதற்கு 4 மணிலேருந்து ஓட்டுறாங்களா அப்பா, 8 மணிலேருந்து ஓட்டிக்கங்கப்பா, சம்பாதிக்கணும் தான், ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கிறது மாதிரி ஏதாவது கொஞ்சம் உத்தரவு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த செய்தி வெளியிடுகிறவர்களை மிரட்டுகிற போக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரவுடித்தனத்தை செய்ய வேண்டாம். ரவுடித்தனம்லாம் இனிமேல் எப்போதுமே எடுபடாது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் உஷாராக இருந்து விடிய காலையில் 4 மணி, ஏன்னா முக்கிய ஒரு ஸ்தலம் உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வரக்கூடியவங்க காரி தூணு துப்பிடுறாங்க, 4 மணிலே சரக்கு ஓட்டுறாங்கடான்னு. ஆக அந்த நிலைமையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் வராத அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 4 மணிக்கு ஓட்ட வேணாம், ஒரு 10 மணிலேருந்து ஓட்டுங்க, 12 மணிக்கு தான் ஒயின் ஷாப் திறக்குது, ஒரு 8 மணிலேருந்து ஓட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இப்படி நடவடிக்கைகள் எடுக்காமல் இருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. பாஜக நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை திராவிட முன்னேற்ற கழகமே ஏற்படுத்திவிடும். காரணம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுன், விஜய் போன்றவர்கள் நிச்சயமாக சிறுபான்மை ஓட்டுகளை பிரிப்பதற்கு விசிகாவை கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். கண்டிப்பாக விசிகா வராது. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுன் வந்து நிச்சயமாக விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து நீக்கப்படுவார், அல்லது அவராகவே தவெக கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளருங்கிற ஒரு பதவியை வாங்குவார். அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா தலைமையில் பாஜகவோடு சேர்ந்த கூட்டணி சேர்ந்தாலும் 175 தொகுதிகளை பெற்று தனிப்பெரும்பான்மையாக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக வந்து ஒரு 10-15 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை தாண்டி இந்த சிறுபான்மை ஓட்டுக்களை தனிப்பட்ட முறையில் பிக்கிறதுக்கு பாஜக அதிமுக எல்லாம் சேர்ந்து கூட்டணி சேர்ந்தாலும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை தடுப்பதற்கு தான் ஆதவ் அர்ஜுன் மூலமாக விஜய் அவர்களை பயன்படுத்தி சிறுபான்மை ஓட்டுக்கெல்லாம் பிச்சு கொண்டு வர்றதுக்கு அவங்க ஒரு தனி அணியை அமைச்சு பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால தான் ரஜினியை போய் சீமான் சந்தித்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த SP Velumani, Sengottaiyan, CV Shanmugam, Natham Viswanathan, Dindigul Srinivasan போன்றவர்களாம் இதனை உணர்ந்து கொண்டு அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்திட ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். அப்படி எடப்பாடி பழனிசாமி ஓரளவு ஒத்து வந்திருக்காருன்னு நினைக்கிறோம். அப்படி ஒத்து வரலன்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2024 எப்படி கட்டுத்தொகைகளை இழந்ததோ அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதியில் தோராயமாக ஒரு 75 தொகுதிகளில் வந்து கட்டுத்தொகையை டெபாசிட்டை இழக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மன வேதனைகளையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனைகளையும் நம்ம வந்து அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளை நம்ம வெளியிட்டோம். இதை பார்க்கக்கூடிய நேயர்களை அதாவது எல்லா யூடியூப் சேனல்லையுமே வந்து முதல்ல சொல்லுவாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. நம்ம செய்தியின் வந்து விரிவாக கொண்டு போகணுங்கிறதுனால நம்ம சொல்லலை, கடைசியாக சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ZHAGARAM TV சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் ஆதரவு கொடுங்க. பார்க்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை, நடுநிலையான கருத்துக்களை அச்சமின்றி சமரசமின்றி நீங்கள் நடுநிலையான கருத்துக்களை அதை பதிவிடுங்கள். இந்த பதிவுகளை பார்த்து இன்னும் என்னை எப்படி மெருகேற்றி நடுநிலையான செய்திகளை விடலாம் என்று என்னை நான் தயார்படுத்திக் கொள்வதற்கு சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.